மீண்டும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். 400 எம்பிக்கள் இலக்கு என்கின்ற பயணத்திலே நாங்கள் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியிலும் வெகு நிச்சயமாக தாமரை மலரும். இந்த முறை 2014-19 தவறவிட்ட வாய்ப்பை இந்த முறை மக்கள் தவறவிட மாட்டார்கள். நாடாளுமன்ற தொகுதியிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளராக மாநிலத்தினுடைய உள்துறை அமைச்சராக சிறப்பாக பணியாற்றி மக்களிடம் நன்மதிப்பை பெற்றிருக்கின்ற திரு நமச்சிவாயம் அவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலம் தென்னிந்தியாவிலே கர்நாடகத்திற்கு பின்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமைந்திருக்கக்கூடிய மாநிலம். கடந்த 3 ஆண்டுகளாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு என் ரங்கசாமி அவர்கள் தலைமையிலே மிகச் சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி கொண்டு வருகிறது. அதிலும் குறிப்பாக மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்கள், சேச்சுரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு திட்டத்திலே ஒரு மாநிலத்தில் இத்தனை பேர் இணைக்க முடியும் என்றால், அவர்களுக்கு பயன் தர முடியும் என்றால், அத்தனை மக்களுக்கும் அந்த திட்டத்தில் இணைத்து பயன்களை பெற்றுத்தந்த மாநிலமாக புதுச்சேரி விளங்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு திட்டத்திலையும் பார்க்கலாம், பள்ளி கழிப்பிடங்கள் கட்டித்தருவது, எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி தருது. அதிலும் குறிப்பாக நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் 4 மாதங்களுக்கு முன்பாக இங்க வந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்க்கான கடனுதவி திட்டங்களை இங்க இருக்கிற மக்களுக்கு கொடுத்திருக்காங்க. சேச்சுரேட்டட் செக்மெண்ட் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த தொகுதி என்பது மத்திய நிதியமைச்சகத்தால் சேச்சுரேஷன் பாயிண்ட்டுக்கு எடுத்துட்டு பண்ண தொகுதி. இன்று ஒவ்வொரு வீட்டிலேயும் குறைந்தது 4லிருந்து 6 திட்டங்கள் வரை ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது பேங்க் அக்கௌண்டா இருக்கலாம், ரேஷன் கடையில பொருள் வாங்குறதா இருக்கலாம், இல்ல முத்ரா திட்டத்துல உதவி பெற்றதெல்லாம் இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டிலேயும் குறைந்தது 4-5 திட்டங்களில் பலன் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் வருது. அவர்களுக்கு மானிய விலையில உரம் கிடைத்து கொண்டிருக்கிறது. இங்கு பெண்களுக்கான உதவி திட்டம், பென்ஷன் திட்டம் இவையெல்லாம் சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. வரக்கூடிய தேர்தல் என்பது மீண்டும் பிரதமராக யார் வர வேண்டும் என்பதற்கான தேர்தல் என்பதால் இன்று இந்தியா முழுவதும் ஒரு பிரதமரை முன்னிறுத்தி, பிரதமருடைய ஆட்சியை முன்னிறுத்தி வாக்கு கேட்கின்ற ஒரே கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டுமே. மற்ற கட்சிகளுக்கு போடுகின்ற வாக்கு என்பது அது வீணடிக்கப்பட்ட வாக்கு என மக்களிடம் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம்.
மீண்டும் பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆட்சி அமைக்கப் போகிறார். 400 எம்பிக்கள் இலக்கு என்கின்ற பயணத்திலே நாங்கள் வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறோம். புதுச்சேரியிலும் வெகு நிச்சயமாக தாமரை மலரும். இந்த முறை 2014-19 தவறவிட்ட வாய்ப்பை இந்த முறை மக்கள் தவறவிட மாட்டார்கள். இதன் வாயிலாக புதுச்சேரியினுடைய வளர்ச்சி என்பது அடுத்த கட்டத்திற்கு பாய்ச்சலோடு செல்வதற்கு உதவிகரமாக இருக்கும்.